ஆ.
நம்மளே அப்பா மளிகை சாமான் வாங்கி வந்துருக்கல, நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக எடுக்கிறேன், பார்க்கலாம்னா.
ம். ம்.
சப்பாத்தி சுடுற அம்மா சொ சொல்லுவாங்களா, சப்பாத்தி பூரி சப்பாத்தி சுடுவாங்கள்ல, மாவு எங்கே இருக்குது?
ம். ம். ம்.
எடு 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 பார்க்கலாம்.
ம்.
எடு, அதான் மாவா?
ம்.
ஐயா சூப்பர் சூப்பர், போடுங்க போடுங்க. சரி, தலைக்கு போடுவாங்களா? ஷாம்பு எங்கே இருக்கு? ஆ விட்டுரு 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 அம்முல.
ஆ.
ஷாம்பு எங்கே இருக்குது? ஷாம்பு ஷாம்பு தலைக்கு போகிற ஷாம்பு எங்கே இருக்குது?
ம்.
அடாடா, ஆ கரெக்டாக எடுத்துடுறா செல்லம். சரி, உப்பு எங்கே இருக்குது? அதை வச்சிரு வச்சிரு, அப்படியே வை. ஆ வை, அப்படியே வச்சிரு. உப்பு எங்கே இருக்குது? கரெக்டாக எடு, டக்குனு எடு. உப்பு எங்கே இருக்குது? உப்பு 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 எடு எடு. உப்பு உப்பு அதான் உப்பா? ஆ எடு எடு எடு.
ம்.
ஐயோ என் புள்ள பார்த்தா கரெக்டாக எடுக்குது பார்த்தா உப்பு. ஆ அதாடா உப்பா?
எது?
ஆ எடுத்து போடு. அது அது மாவு, அது போட்டுரு. உப்பு எடுத்து போடு. உப்பு எங்கே? உப்பு உப்பு அம்முக்குட்டி அதை இருக்கிற அப்புறம் அடைக்கலாம்.
யோ. ஆ.
உப்பு எங்கே இருக்குது? உப்பு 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 அதான் உப்பா?
ம்.
எடுத்து போடு எடுத்து போடு எடுத்து போடு. ஆ சூப்பர் வாசனையாக இருக்கு, எடுத்து போடு. ஆ எடுத்து போடு. என்னப்பா இருமல் வந்துச்சா?
ம்.
வாசனையா? சரி போடு, தண்ணி குடிக்கலாம். ஆ அண்ணா கொடுப்பாங்க நெய் சாப்பிடுவாங்களா? நெய்.
ம்.
ஐ அதான் நெய்யா?
ம்.
ஐயோ சூப்பராக சொல்லுதுப்பா. சரி, உடச்சிக்கலாங்க. சட்னி அரைப்பாங்களா அம்மா?
ம்.
எங்கே இருக்குது? இங்கே பாரு, கீழே பாரு, சட்னி எங்கே இருக்குது? உடச்சிக்கல அரைப்பாங்களா? சட்னி சட்னி உடச்சிக்கல எங்கே இருக்குது?
ம்.
உடச்சிக்கல.
ம்.
ஐயோ அதான் உடச்சிக்கலையா? எடு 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 பார்க்கலாம்.
ம்.
ஆடாடா உடச்சிக்கல டீச்சரா. ஆ எடுக்க எடுக்க எடுக்க. ஆ எடுத்து எடுத்து போடு, எடுத்து போ போடு போட்டு டக்குனு போட்டுரு டக்குனு போட்டுரு. ஆ மிளகாத்தூள் எங்கே இருக்கு? மிளகாத்தூள் அது மாவு. மிளகாத்தூள் எங்கே இருக்குது? மிளகாத்தூள் அம்மா குழம்பு போடுவாங்களா? மிளகாத்தூள் மிளகாத்தூள் அதான் மிளகாத்தூளா?
ம். ம்.
ஐயோ சூப்பராக கட்டுங்க. ஆ சரி, அப்பா டீ குடிப்பல.
ம்.
சர்க்கரை எங்கே இருக்கு? அது உப்பு. சர்க்கரை எங்கே இருக்குது? வெள்ளை சர்க்கரை இருக்குது. வெள்ளை சர்க்கரை அது இல்லை, வெள்ளை சர்க்கரை வெள்ளை சர்க்கரை சர்க்கரை எங்கே இருக்குது?
ஆ.
வெள்ளை சர்க்கரை.
ம்.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். நாட்டு சர்க்கரை எங்கே இருக்குது?
ம்.
எடு எடு, நாட்டு சர்க்கரை எங்கே இருக்குது? அது வெள்ளை சர்க்கரை. அதான் வெள்ளை சர்க்கரையா?
ம்.
எடுத்து போடு. சர்க்கரை நாட்டு சர்க்கரை எங்கே இருக்குது? அப்பளம். ஆ அப்பளம் தான் எடுத்துறியா? அதான் அப்பளமா?
ம்.
ஆ எடுங்க. மஞ்சத்தூள் எங்கே இருக்குது? மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் அதான் மஞ்சத்தூளா?
ம்.
ஐயோ சூப்பர். ஆமாம், உளுந்து எங்கே இருக்குது? உளுந்து உளுந்து இட்லி அரைப்பாங்களா உளுந்து?
ம்.
அது இல்லை, உளுந்து எங்கே இருக்குது? உளுந்து உளுந்துடா குட்டிமா. ஏய் உளுந்து இங்கே பாரு, அம்மா இட்லி போடுவாங்களா உளுந்து எங்கே இருக்குது?
ம்.
உளுந்து எங்கே இருக்குது?
ம்.
அது என்னது? அது டீ குடிப்பாங்களா?
இ.
அதான் அப்பா குடிக்க டீ இல்லை நாட்டு சக்கரை.
ம்.
ஆ போட்டுரு போட்டுருங்க.
ம்.
ஆ போட்டு போட்டு டக்குனு போட்டு டக்குனு போடு. நாட்டு சக்கரை தான் போடு போடு போடு.
ம். இ O இ ஓ.
ஆ சூப்பர் super. ஓ ஓ ஆ படிக்கிறீங்களா?
ம்.
ஆ சரி சரி போடுங்க. அதான். ம் ஆ உளுந்து எங்கே இருக்குது? கரெக்டாக எடுப்பாங்களா? அம்மா இட்லி சொல்லுவாங்களா உளுந்து. ஆ போ போதும், எடு எடு எடு. உளுந்து எங்கே எடு உளுந்து. அது என்னது அது? ஆ துவரம் பருப்பு. ஐயோ உளுந்து எடுக்கலையா? அது ஐயோ அது என்னது?
ம்.
அது என்னது?
ம்.
ஜீரகமா?
ம்.
ஆ எடுத்து போடு, அதான் ஜீரகம். ஆ சரி உளுந்து எடு. அது என்னது? ஊதுவத்தி.
ம்.
என்ன பண்ணாத ஊதுவத்தி வச்சு என்ன பண்ணுவாங்க?
இ இ இ.
ஈ வளர்க்குறது ப்ரெஷ் இருக்கால.
ம்.
அப்புறம் ஊதுவத்தி வச்சு என்ன பண்ணுவாங்க? ஏற்றி வச்சு என்ன பண்ணுவாங்க? ஊதுவத்தி ஏற்றி வச்சு போட்டிங்களா?
ம்.
உளுந்து அது என்னது? அது என்னது? என்ன பண்ணுவாங்க?
டி டி.
இட்லியில் ரவை, அதான் ரவை.
ம்.
ஆ ரவை என்ன பண்ணுவாங்க?
ம்.
உப்புமா செய்வாங்க, கிச்சடி செய்வாங்க. நீ சாப்பிடுவல்ல?
ம். ல.
இது வேணா பிடிக்காத உனக்கு? உனக்கு என்ன பிடிக்கும்?
ம்.
சப்பாத்தியா?
ம்.
சரி இருக்கா?
ம்.
சரி அது போட்டுரு. இப்போ உளுந்து எடுக்கணும் கரெக்டாக. உளுந்து எங்கே இருக்குது? ஐயா சொன்னது கோவம் வந்து போய் எடுத்துச்சுரா உளுந்து. ஆ சூப்பர். பாத்திரம் கழுவுங்களா?
ம்.
லிக்விட் எங்கே இருக்குது? பாத்திரம் கழுவு லிக்விட் எங்கே இருக்குது? அதுவா?
ம்.
அப்பா புள்ள பார்த்தியா? என் புள்ள ஏதாவது கரெக்டாக அடிச்சிச்சுடா. Super super Monica, good good good, well done, super.